ஏன்னா இதற்கு முன்னாடி நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்திருக்கேன். அப்போ போலீஸ் ஆஃபீஸராக பார்த்தீங்கன்னா ஒரு டெசிஷன் எடுக்கும்போது கருப்பு வெள்ளை, சரியில்லை சரி, அவ்வளோதான், ரெண்டே விஷயம் தான். உங்கள் கையில் ஒரு லா புக் இருக்குது, இந்தியன் பீனல் கோட் புக் இருக்குது, பார்க்குறீங்க, நீ தப்பு செஞ்சிருக்க, நீ தப்பு செய்யலாம், இரண்டே டெசிஷன் தான் உங்களுக்கு. ஸோ உங்கள் ஆஃபீஸ்லேருந்து போனால் 50% உங்களை பாராட்டுவாங்க, 50% உங்களை திட்டிட்டு போவாங்க. ஏன்னா 50% மட்டும்தான் நீங்கள் தீர்ப்பு கொடுக்க முடியும், நியாயம் கொடுக்க முடியும். ஸோ பட் நீங்கள் அரசியல்வாதியாக மாறினதுக்கப்புறம் எனக்கு ஒரு கஷ்டமான 3 ஆண்டுகள், கடந்த 3 ஆண்டுகள் என்னோட வாழ்க்கையில் நினைக்கிறேன் 40 வயசு ஆச்சுங்க. முதல் 37 வயசு நான் டெசிஷன் மேக்கிங் சிம்பிளாக இருந்த ஒரு எனக்கு கடந்த 3 ஆண்டுகளாக தான் நான் கஷ்டப்பட்டு ஒரு சேர்ல உட்காந்துருக்கேன். பல நேரத்தில் நானே யோசிப்பேன், இந்த அரசியல் நாம் இருக்கணுமா, should we continue to be in politics, இந்த சேரில் நாம் இருக்கணும். காரணம், உங்க மனசுல டெய்லி அந்த சஞ்சலம் இருக்கும். You have to make lot of compromises to stay in politics, to continue in politics, to do politics. ஒரு சாதாரண மனிதனை போல எது எடுத்து பேச முடியாது, சாதாரண மனிதனை போல வாழ்க்கையில கருப்பு வெள்ளை அப்படின்னு பார்க்க முடியாது, ஒரு சாதாரண மனிதனை போல இவன் சரியில்லை அவன் சரின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம மேல ஒரு பிரச்சனை, நம்மளை தவறா புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் திட்டுறாங்கன்னா கூட பொறுத்துக்கணும். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் பதில் சொல்ல ஆரம்பிச்சா நான் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பதில் மட்டும்தான் சொல்ல முடியும். அல்லது நம்மளை பற்றி அபாண்டமான குற்றச்சாட்டுகள் ஒரு பத்திரிகையில வருதுன்னா அதையும் படிக்கணும், அதுக்கும் ரியாக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு இருக்கணும். அல்லது கட்சிக்குள்ள நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியில உங்களை பற்றி ஏதாவது ஒரு கருத்துக்கள் சொல்றாங்கன்னா அதையும் பொறுமையா கேட்டுக்கணும், அதுக்கும் நீங்க ரியாக்ட் பண்ணக்கூடாது. இந்த பக்குவம் எல்லாருக்கும் வரணும் அவசியம் இல்லை. அது பக்குவம் இருக்கிறனால நான் நல்ல மனிதர்னு அவசியம் கிடையாது. இன்னைக்கு யாரெல்லாம் அந்த அரசியலை பார்த்துருக்கீங்க, அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க, இதுதான் உங்களுக்கு வைக்கக்கூடிய முதல் பரீட்சை. இது ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஆஃப் ஃபயர். ஏன்னா இந்த மாதிரி சுதர்சன் அவங்க பேசினாங்க, ரமேஷ் அண்ணா வந்து அண்ணா சூப்பர், மாநகர் மாவட்டம் உங்களுக்காக தன்னுடைய கையை வரவேற்று காத்திருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால் தலைவரே சொன்னதுக்கப்புறம் நாம ரெடி ஆகிட்டோம், தலைவர் வந்து ரொம்ப என்கரேஜிங்காக இருக்காங்க, நாம் அரசியலில் போய் சேரோம். இதெல்லாம் நீங்கள் அரசியல்ல சேர்ந்த பிறகு நடக்கக்கூடிய விஷயம், அரசியல்ல சேர்ந்த பிறகு நடக்கக்கூடிய விஷயம். அது பாரதிய ஜனதா கட்சியில் நாங்கள் அடிக்கடி என்ன சொல்லுவோம் அப்படின்னா, BJP கட்சியில நீங்க சேர்ந்தீங்க அப்படின்னா இந்த கட்சியை பொறுத்தவரை ஒரு வித்தியாசமான ஒரு கட்சி, தேசத்தை முதன்மைப்படுத்தக்கூடிய கட்சி. There is no question of somebody can make money in BJP. அதனால இங்க எல்லோரும் தன்னுடைய தனிப்பட்ட ஒரு இன்பமாக இருக்கட்டும், தனிப்பட்ட நிம்மதியாக இருக்கட்டும், தனிப்பட்ட சொத்தாக இருக்கட்டும், அது இழந்துதான் பாரதிய ஜனதா கட்சியில் எல்லாருமே பயணம் பண்ணியிருப்பாங்க. நீங்க பழைய தலைவர்கள் எடுத்து பாருங்க, கடந்த ஒரு 40 ஆண்டு கால வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த கட்சியில சேர்ந்து ரியல் எஸ்டேட் பண்ணி அதன் மூலமா சம்பாதிக்கலாம், இந்த கட்சியில வேலை இல்லை, இந்த கட்சியில சேர்ந்தனால நமக்கு யாராச்சும் வந்து கமிஷன் கொடுப்பாங்களா, இந்த கட்சியில அந்த வேலை இல்லை. அதனால இந்த கட்சியினுடைய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எதையாச்சும் இழந்திருப்பாங்க. They would have lost lot of things. ப்ராப்பர்ட்டியிலிருந்து, சொத்துல இருந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொத்தை வித்தெல்லாம் அந்த கட்சிக்கு வந்து செலவு பண்ணிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நோபலான கட்சி. அதனாலதான் அந்த கட்சி பார்த்தீங்கன்னா it has got a soul. எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு ஆன்மா பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கிறது. காரணம், இங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் அப்படிப்பட்டவர்கள். தான் தன்னுடைய செல்வத்தை எல்லாம், நிம்மதியெல்லாம், பொருளை எல்லாம் இழந்து இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அன்பர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் அதிகமா இருக்கிறனால this party has got a spirit.
அதனால இன்னைக்கு பாலிடிக்ஸ் வரணும், வாலண்டியர்ல இருந்து நான் அரசியலுக்கு நான் ஒரு கால் எடுத்து வச்சுட்டேன் வரணும்னு நினைக்கிறவங்க, முதல்ல உங்களுக்கு தேவை பொறுமை, பேஷன்ஸ். இரண்டாவது உங்களுக்கு தேவை சகிப்புத்தன்மை. மூன்றாவது உங்களுக்கு தேவை காம்ப்ரமைஸ். ஏன்னா டெமோக்ரஸியில இந்த மூன்றும் மிக மிக முக்கியம். பொறுமை வேணும், சகிப்புத்தன்மை வேணும், காம்ப்ரமைஸ் வேணும். அதாவது சில விஷயம் நீங்க செய்ய முடியாது, அது 2 வருஷம் கழிச்சு தான் செய்யலாம். சரி, ஓகே, 2 வருஷம் கழிச்சு பண்ணிக்கலாம். 10 விஷயங்கள் செய்யணும்னு வருவீங்க, ஆனா 5 விஷயம் தான் இந்த வருஷம் செய்ய முடியும், அந்த விஷயம் இந்த வருஷம் பண்ணணும். இப்ப நீங்க மோடி ஐயாவுடைய பிரச்சனை யோசிச்சு பாருங்க. இப்ப நான் பேசிட்டோம். இப்ப மோடி அவர்கள் 10 ஆண்டுகள் இந்த நாட்டை எப்படி நடத்தியிருப்பாங்கன்னு நீங்க பாருங்க. லிங்கன் அவருடைய ஒரு உதாரணத்தை சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி மோடி ஐயாக்கு எத்தனை பரீட்சை வந்திருக்கும், எத்தனை சட்டத்தை கொண்டு வரணும். உதாரணத்துக்கு ஆர்டிகல் 370 எடுத்து அது முத முதல்ல எங்க கொண்டு வந்தாங்க? ராஜ்யசபால கொண்டு வந்தாங்க. ஏன் ராஜ்யசபால நமக்கு மெஜாரிட்டி இல்லை. ராஜ்யசபால கொண்டு வந்துதான் லோக்சபாக்கே போச்சு. நம்ம லோக்சபா போய் ராஜ்யசபா போகல. அதனால் மோடி அவருடைய வாழ்க்கையை ரொம்ப உன்னிப்பா இன்னும் நீங்க படிக்க ஆரம்பிச்சு கவனிக்க ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு தெரியும், the chair is a burden. அந்த சேர்ல போய் நீங்க உட்கார்ந்தீங்கன்னா it is a burden, it is a responsibility. அவ்வளவு பேர்டன் அவர் சுமக்கணும். அந்த முகத்துல அதை காட்டக்கூடாது. அவரு அவ்வளவு பிரச்சனைகளை அவர் கையாளணும், எதிர்கட்சிகள் வசைப்பாடுறதை கேட்கணும். அதை தாண்டி அவருடைய இலக்கு இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை இலக்கில் அவருடைய பயணம் இருக்கு. அது எப்படி வேணாலும் மக்கள் மாற்றி பேசுவாங்க. உதாரணத்துக்கு மணிப்பூர் எடுத்து, மணிப்பூர் நடந்திருக்கக்கூடிய கில்லிங்ஸ் 2004 14 வரை நீங்க எடுத்துக்கிட்டு 2014 24 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ல் 1 தான் இருக்கும். BJP ஆட்சிக்கு, அதற்கு முன்னாடி நடந்த காங்கிரஸ் ஆட்சிக்கும் armed forces special powers act என்ன வந்துச்சு, இந்த மாதிரி. ஆனால் ஒரு ட்விஸ்ட் பண்ணி சொல்லும் பொழுது சில இடத்துல அதை பொறுமையாக கடந்து செல்ல வேண்டிய காலம் நமக்கு இருக்கு. அதே போல எதிர்கட்சிகள் நீங்க என்ன கொண்டு வந்தாலும் கூட அதை மாற்றி தான் சொல்லுவாங்க, இது சரியில்லை, அது சரியில்லை அப்படின்னு. அதையும் கடந்து போக வேண்டியது இருக்கு. அதனால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இதையெல்லாம் தாண்டி தான் மோடிஜி டெலிவர் பண்ணியிருக்கார். மோடிஜி இவ்வளவு டெலிவர் பண்ணியிருக்காரு 10 ஆண்டுகள்ல. இன்னும் 5 ஆண்டுகள் டெலிவர் பண்ண போறாங்கன்னா ஒரு அந்த சேருக்கு இருக்கக்கூடிய பேர்டன், சேருக்கு இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டியை தாண்டி ஒரு தேச தலைவர் மோடி என்கின்ற மனிதன் இந்திய ஜனநாயகத்துல பெர்ஃபார்ம் பண்றார். அது இந்தியன் டெமோக்ரஸியில பெர்ஃபார்ம் பண்றது சாதாரண வேலை இல்லை. அதை இங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த எலெக்ஷன்ல புரிஞ்சு இப்படி நீங்க பாத்தீங்கன்னா இதை தோல்வி என்று பார்ப்பதை விட கோயம்புத்தூர்ல வெற்றி கொஞ்சம் தள்ளி போயிருக்கு அப்படிதான் நீங்க பார்க்கணும். இதை தோல்வின்னு பார்க்காதீங்க. ஏன்னா அது பார்ட் ஆஃப் டெமோக்ரஸி. எல்லாருக்கும் எல்லா நேரத்திலும் புரிய வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. அதுவும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கோயம்புத்தூரை பொறுத்தவரை இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோருமே இதை நாம ஒரு ஆன்மீக பயணமாக தான் எடுத்தோம். ஓட்டுக்கு பணம் கிடையாது, மக்களை நேரடியாக சந்திக்க போறோம், என்ன வந்தாலும் வந்துட்டு பார்த்துக்கலாம், தனியா நிக்க போறோம், கூட்டணி கிடையாது, நேரடியாக மக்களை சந்திக்கிறோம், மக்களுடைய வாக்கை வாங்க போறோம், அதன் மூலமாக மாற்றத்தை கொடுக்கணும். இது பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்துல மல்டிபிள் சேலஞ்ச் எடுத்திருக்கோம். ஒரு அரசியல் கட்சி ஒரு நேரத்துல ஒரு சேலஞ்ச் எடுக்கலாம். 2024 தமிழக பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி ஒரே நேரத்துல மல்டிபிள் சேலஞ்ச் எடுத்திருக்கோம். அந்த அடிப்படையில் நீங்கள் பார்க்கும் பொழுது நமக்கு வந்திருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்திருக்கக்கூடிய 4,50,000 வாக்குகளும் கூட மிக மிக முக்கியமான வாக்கு. அந்த வாக்குகள் வந்து நமக்கு நம்பிக்கை கொடுக்கணும். அது நமக்கு ஒரு நம்பிக்கை. இன்னொன்னு நான் வச்சுக்கங்க, இது சைனீஸ் பேம்பு மாதிரி சில நேரத்தில் நாம் இருக்கோம். இந்த சைனீஸ் பேம்பு பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்பீங்க, அது பார்த்தா வளரவே வளராது. நம்ம டென்ஷனாக என்னடா அது இவ்வளோ நாள் தண்ணி ஊற்றுறோம், 20 நாள் ஊற்றுறோம், 30 நாள் ஊற்றுறோம், டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணி ஊற்றுறோம், காலைல 5 மணிக்கு எந்திரிச்சு ஊற்றுறோம், இந்த சைனீஸ் பேம்பு ஏன் வளரவே மாட்டேங்குது? 90 நாள் தாண்டினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சைனீஸ் பேம்பு தினமும் 4 சென்டிமீட்டர் வளரும். திடீர்னு இப்படி 4 சென்டிமீட்டர், 10 நாள் கழிச்சு பார்த்தா 40 சென்டிமீட்டர் வளர்ந்துருக்கும். என்ன அது இவ்வளவு பெருசு வளருது? அப்ப என்ன நடந்திருக்குன்னு பாருங்க. முதல் 90 நாள் நீங்கள் ஊற்றக்கூடிய தண்ணீர்ல அதனுடைய வேர் ஸ்ட்ராங் ஆயிருக்கு. மேல வளர்ச்சி தெரியல, கீழே வேர் ஸ்ட்ராங் ஆயிருக்கு. 90 நாள் கடந்து சைனீஸ் பேம்பு வந்து 4 சென்டிமீட்டர் வளரும் பொழுது மட்டும்தான் அந்த வளர்ச்சி வெளியே தெரியுது. ஆனால் இன்னைக்கு நாம் வேர்களை பலப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதிலே நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட மூன்றுல ஒரு பூத்துல, கிட்டத்தட்ட மூன்றுல ஒரு பூத்துல நம்முடைய கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி 1வது இடத்துக்கு வந்திருக்கோம் அல்லது 2வது இடத்துல வந்திருக்கோம். அப்படின்னா 33% பூத் நல்லா யோசிச்சுக்கோங்க. 33% பூத்துல கிட்டத்தட்ட நாம ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட் வந்திருக்கோம். இது ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லைங்க, ஒரு மிகப்பெரிய விஷயம், மிகப்பெரிய விஷயம். 68,000 பூத்துல கிட்டத்தட்ட 8,000 பூத்துல பாரதிய ஜனதா கட்சி முதல் இடத்துல வந்திருக்கு. 8,000 பூத்துல, 8,000 பூத் அவுட் ஆஃப் 68,000 பூத்துல நாம் வந்து முதல் இடத்துல வந்திருக்கோம். 68,000 பூத்துல 1/3 நீங்க எடுத்துக்கங்க, அதுல வந்து முதல் இடம் இரண்டாவது இடத்துல வந்திருக்கும். இது ஒரு வளர்ச்சி. அப்படின்னா வேர்கள் பலமாக கொண்டிருக்கிறது. ஆனா நீங்க தண்ணி ஊத்துறதை நிறுத்திட்டீங்கன்னா தப்பா போயிடும். 10 நாள் பார்த்தேன் சைனீஸ் பேம்பு வளரவே இல்லை, என்னடா வளரவே இல்லை, டைம் வேஸ்ட், காலைல எதுக்கு எந்திரிக்கணும், தண்ணியே ஊற்ற வேண்டாம். இப்ப நாம் எல்லாரும் அந்த நிலைமையில் இருக்கோம். ஒரு வாலண்டியர்ஸா நீங்க அரசியல் கட்சி தொண்டர்கள், அண்ணே பார்த்தோம் இவ்வளவு உழைப்பு போட்டோம், கோயம்புத்தூர் இதுக்கு மேல உழைக்க முடியுமா? கண்டிப்பா உழைக்க முடியாது. இதுக்கு மேல வாலண்டியர்ஸுடைய செயல்பாடுகள் இருக்க முடியுமா? சத்தியமா இதுக்கு மேல இருக்க முடியாது. இது இன்னும் கொஞ்சம் கட்சி வேலை செஞ்சிருக்கலாமா? சத்தியமா சொல்றேங்க, கட்சி இதுக்கு மேல வேலை செஞ்சிருக்க முடியாது. அப்ப எல்லாருமே வேலை செஞ்சு இவ்வளவுதான் வந்துச்சுங்களா? அப்ப எதுக்கு தண்ணி ஊத்துறோம்னு இருந்துக்கலாம்? அது இல்லைங்க. நீங்க தண்ணி ஊத்துறதை நிறுத்திட்டீங்கன்னா அந்த வேர் வந்து பலமாகும். அதனால நாம் செய்யக்கூடிய வேலை இன்னும் நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கலாம். Keep at it, keep doing. டெமோக்ரஸில சில நேரம் ஒரு கோபம் வரத்தான் செய்யும். நான் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கும் பொழுது என்னுடைய செயல்பாடுகளும் சில நேரத்தில் உங்களுக்கு கோபத்தை வரவழைக்க கூடும். ஆனால் புரிஞ்சுக்கங்க, politics is essentially the art of compromise தான் மறந்துடாங்க. ஏன்னா இங்க வந்து எல்லா நாளும் கத்தி எடுத்து நாம சண்டை போட முடியாது. சில நேரம் ஒரு காலை பின்னாடி எடுத்து வைக்க வேண்டிய சூழல் வரும் பொழுது ஒரு நல்ல தலைவனுக்கான இலக்கணம் அந்த காலை பின்னாடி எடுத்து வைக்கணும். அது நல்ல தலைவனுக்கான இலக்கணம். எப்ப காலை முன்னாடி எடுத்து வைக்கணுமோ அந்த நேரத்துல நீங்க முன்னாடி எடுத்து வைக்கணும். இந்த ரெண்டையும் நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணாம எப்பொழுதுமே ஃபிஃப்த் கியர்ல போனீங்கன்னா வண்டியில கியர் பாக்ஸ் தேஞ்சிடும்.
எப்பொழுதுமே ஃபர்ஸ்ட் கியர்ல போனீங்கன்னா அந்த வண்டி ஓடாது. ஃபிஃப்த் கியர் அப்போ ஃபிஃப்த் கியர்ல போவோம், தேர்டு கியர்ல அப்போ தேர்டு கியர்ல போவோம். குறிப்பாக இந்த வாலண்டியர்ஸ்க்கு நீங்க கியரை மாற்றணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம 1.5 மாசம் டிலே பண்ணிருக்கோம். ஃபிஃப்த் கியர்ல ஓடிட்டீங்க, கொஞ்ச நாள் நீங்க தேர்டு கியர்ல இருக்கணும், கொஞ்ச நாள் ஃபோர்த் கியர்ல இருக்கணும். 2026 தேர்தலுக்கு முன்பு மறுபடியும் ஃபிஃப்த் கியருக்கு வரணும். ஏன்னா இது குறிப்பாக நீங்கள் எல்லாம் நல்லவர்கள், வாழ்க்கையை வந்து வெள்ளையாக மட்டும் பார்க்கிறவங்க. அரசியல்வாதிகள் வாழ்க்கையை கருப்பு வெள்ளை ரெண்டையும் கலந்து பார்ப்பாங்க. அதனால நீங்க ரொம்ப நல்லவங்க அப்படிங்கிறனால அரசியல்ல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். நல்லவங்களுக்கு தான் முதல்ல பிரச்சனை வரும். ஏன்னா நீங்க காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டீங்க. ஏன் நடந்துச்சு, ஏன் இப்படி நடந்துச்சு, இது ஏன் நடக்கல, இது உடனே நடந்திருக்கணுமே அப்படின்னா ஜனநாயகம் கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கும். எல்லோரும் ஒரே மாதிரி பார்க்க மாட்டாங்க. 10 பேர் ஓட்டு போடுறாங்கன்னா 10 பேருக்கு 10 பிரச்சனையோடு தான் வாக்குச்சாவடிக்கு வர்றாங்க. ஒருத்தருக்கு இது வேணும், ஒருத்தருக்கு அது வேணும், ஒருத்தருக்கு வளர்ச்சி வேணும், ஒருத்தவங்களுக்கு தனிப்பட்ட வளர்ச்சி வேணும், ஒருத்தருக்கு சமுதாய வளர்ச்சி வேணும், ஒருத்தருக்கு நாட்டு வளர்ச்சி வேணும், ஒருத்தவங்களுக்கு அவங்க தெருவுடைய வளர்ச்சி வேணும். ஆனா எல்லாம் சரிதான். நீங்க இண்டிவிஜுவலா உட்கார்ந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கோணத்துல வயிற்றுக்கு உணவில்லாதவங்களுக்கு என்னங்க, யாரு வயிற்றுக்கு சாப்பாடு போடுறாங்களோ அவங்களுக்கு முக்கியத்துவம். எல்லா இருக்கிறவங்களுக்கு என்ன, நாடு வளரணும். பாதி இருக்கிறவங்களுக்கு என்ன, அவங்களும் வளரணும், நாடு வளரணும். அதனால் யாரும் தப்பானவர்கள் கிடையாது, எல்லோரும் அவர்களுடைய கோணத்துல சரியானவங்க தான்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.